நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் Adirai FM மகளிர் மட்டும். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க Adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். இன்னைக்கு மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிற நான் உங்க RJ Fahira. நேயர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா? எப்பவுமே நம்மளோட ஷோ ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா விக்டோரியா மேம் நம்ம கூட நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. யார் இவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூத்த குடிமக்கள் தங்குறதுக்காக ஒரு இல்லம் நடத்திட்டு இருக்காங்க. அதை தாண்டி போதை பழக்க வழக்கத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்காகவே சில மையங்களையும் நடத்தி செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட தான் இன்னைக்கு பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சியை தொடர்ந்து கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேம். என்னுடைய பேர் வந்து விக்டோரியா ராணி. நான் கடந்த 45 வருட காலங்களாக இந்த மையத்தை வந்து தொண்டு நிறுவனத்தை செயல்படுத்திட்டு வருகின்றேன். என்னுடைய நோக்கம் ஃபுல்லாக வந்து சேவையும் இரக்கமும் தான் மேம். மற்றபடி பெண்களுக்கான விழிப்புணர்வையும் கொடுத்து கொண்டு வருகிறோம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இலவச சிகிச்சை பண்ணி கொண்டு வருகிறோம். மக்களுக்கு எது தேவையானதை பற்றி மட்டும் எடுத்துரைத்து அவர்களுடைய நல்ல வழிக்கு வழிகாட்டுதலாக வழி நடத்துபவராகவும் நடத்தி வருகின்றோம் மேம்.
மேம், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா குடிமக்கள், அதாவது மூத்த குடிமக்கள் தங்குறதுக்காக ஒரு இல்லம் நடத்திட்டு இருக்கீங்க. இதை தாண்டி போதை பழக்க வழக்கத்தை தடுக்கக்கூடிய ஒரு மையத்தையும் உருவாக்கி அதையும் செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் உருவாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு தூண்டுதலா அமைஞ்சதுன்னா எதுன்னு சொல்லுவீங்க மேம்?
எனக்கு வந்து நான் இயற்கையாகவே வந்து என்னுடைய படித்த பள்ளிக்கூடம் வந்து எனக்கு ஒரு தூண்டுதலாக அமைந்தது. அதன் பிறகு நான் வழி நடத்திய மாணவர்களும் எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தாங்க மேடம். ஹாஸ்டல்னாக்கா தாய் தந்தை இறந்த மாணவர்களும் எனக்கு தூண்டுதலாகவும் ஒத்துழைப்பாகவும் இருந்தாங்க.
இப்போ வந்து புதுசா நீங்க தான் இந்த முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா, அல்லது இந்த மாதிரி இல்லங்கள் வைக்கிறது, மையங்கள் வைக்கிறது பத்தின ஏதாவது அனுபவங்கள் முன்னாடியே இருந்துச்சா மேம் உங்களுக்கு?
எனக்கு அனுபவமும் இருந்தது மேடம். அதோட கூட எனக்கும் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து கைவிடப்பட்டவர்கள், பாதிப்புகள், வீட்டில் வந்து வன்கொடுமை, மூத்த குடிமக்களுக்கான வன்கொடுமை நடக்கும்போது மாணவர்கள் மூலம் தெரிய வந்து அதன்படி நான் இயக்கி வந்து எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது. மாணவர்கள்னா நான் ஏற்கனவே தாய் தந்தை இழந்த மாணவர்கள் மற்றும் குடிபோதையினால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு ஆலோசனை கூறும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் இந்த லைனை எதிர்பார்த்தீங்க, உங்க அம்மா அப்பா இப்படி இருக்கும்போது ஆலோசனை எடுக்கும்போது அதன் வழியாக அவர் நிறைய அவங்க குடும்ப சூழ்நிலை, அவங்க ஏன் இப்படி மாணவர் இல்லத்திற்கு அனுப்பப்படுறாங்க, பெற்றோருடைய குணநலன்கள், பெற்றோர்கள் குடியிருக்கிறது, பாட்டி இந்த மாதிரி செஞ்சாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் அமையும் போது சரி நாம ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தூண்டுதல் எனக்கு இருந்தது. நான் ஏற்கனவே ஆல்ரெடி திருச்சியில ஜெயா மாணவர் இல்லம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கடந்த ஒரு 10 வார காலமாக தற்போது அந்த இல்லம் நடைபெறவில்லை.
10 வருட காலமாக அவங்களுக்கு பேருதவியாகவும் அதுலேருந்து நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு.
நிச்சயமா நீங்க செஞ்சுட்டு இருக்க இந்த சேவை அப்படிங்கிறது முக்கியமா பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளவோ செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காலத்துல நம்ம ஒரு சேவையா இந்த முதியோர்களுக்காகவும் போதையிலிருந்து மீண்டு வரக்கூடியவங்களுக்காகவும் நம்ம ஒரு மையத்தை உருவாக்கணும்னு செயல்படுத்துறது உண்மையாவே ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில முதல்ல எப்படி இந்த முதியோர் இல்லம், போதை பழக்க வழக்கம் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு உருவாக்கணும், இதுக்காக ஒரு மையத்தை உருவாக்கணும் அப்படின்னு எப்படி யோசிச்சு அதை எப்படி உருவாக்குனீங்க மேம்?
அதான் மேடம், என்னுடைய மனசுல வந்து ஒரு புக்லெட் ஒன்று பார்த்தேன் நான். ஒரு புக்லெட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தியிருந்த ஒரு புக்லெட் பார்த்தேன். அதில் வந்து நிறைய உங்களுக்கு வந்து ஸ்கீம்ஸ் இருந்தது, நிறைய ஸ்கீம்ஸ் இருந்தது. அப்போ state government and central government இணைந்து தான் நடத்திருந்தாங்க. அதில் எது மக்களுக்கு உபயோகமாக இருக்குது, எதில் அதிகமாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து நானும் என்னுடைய உறுப்பினர்களும் வந்து செலக்ட் பண்ணணும் மேடம். என்னுடைய சொசைட்டிக்கு 7 உறுப்பினர்கள் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணுனா இவங்க நல்லா இருக்கலாம், பிற்காலத்தில் இவங்களுக்கு வந்து இது ஒரு பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் மேடம். என்னுடைய நோக்கமும் கூட எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதில் என்னுடைய குடும்பமும் எனக்கு உதவியாக இருந்தது மேடம். எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எனக்கு கொடுத்தது முதல் வந்து என்னுடைய கணவர்.
Okay ma'am. இப்போ நார்மலாக எந்த ஒரு செயலை நம்ம செய்யணும் அப்படின்னாலுமே அதில் பெரிய சவால், தடை எல்லாத்தையுமே தாண்டி வர்ற மாதிரி தான் இருக்கும். இத்தனைக்கும் மத்தியில் நீங்கள் பொது சேவை மையங்களை உருவாக்கி அதை நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இதில் நிறைய சவால்களை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சந்தித்த சவால்கள் பற்றியும் அதை எப்படி சமாளிச்சிங்கிறத பற்றியும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
சவால்கள் வந்து ஒரு சாதனையாக தான் நான் எடுத்துக்குவேன் மேடம். அவங்க வந்து நம்மளுடைய நெகட்டிவ் பாயிண்ட், அதாவது விருப்பு பாயிண்ட்டை கொடுத்தாங்கன்னா நான் விரும்பக்கூடிய பாயிண்ட்ஸுங்களை அவங்களுக்கு ஆலோசனை மூலம் அவங்கள வந்து புரிய வச்சிருவேன் மேடம். ஃபர்ஸ்ட் அதுதான், அவங்க புரிய வச்சு அவங்களோட ஒருங்கிணைந்து நான் செயல்படுத்துவேன். அவங்க வேண்டாங்கும் போது நம்ம வேணும்னு போனாக்கா அது வந்து விபரீதமாக முடியும். உங்களுக்கு எப்பயுமே வேண்டாம்னு சொன்னாங்கன்னா நம்ம வேணும்னாக்கா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷன் ஏற்பட்டுரும். அப்படிதான் இப்போ பாட்டிங்கள்லாம் நாங்கள் அணுகுமுறை எப்படின்னாக்கா ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுவோம். அவங்களோட இணைந்து குழந்தை மாதிரி அவங்களோட பழகுவோம். அதே மாதிரி போதை பழக்கத்துக்கு ஆளானவங்கள அவங்கள்ட்ட வந்து அன்பா அனுசரணையோட பேசும்போது அவங்க வந்து சில உண்மைகளை சொல்லுவாங்க நம்மள்ட்ட. சரி, நம்ம வீட்டில் எதிர்பார்க்காத ஒரு கருத்து வந்து நம்மளுக்கு இங்கே கிடைக்குது அப்படின்றது அவங்களோட உணரக்கூடிய சக்தி உருவாக்கிக்கிட்டு நாங்கள் ரொம்ப பொறுமையாக அவங்கள ஹேண்டில் பண்ணுவோம்.
Super ma'am. உண்மையாகவே இதுவுமே பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியாத ஒரு சூழல் இருக்கு. பெற்ற பிள்ளைகளுமே கூட நாளைக்கு நம்மளை பார்த்துக்குவாங்களா அப்படின்ற ஒரு கன்ஃபார்ம் நமக்கு தெரியாது. அந்த வகையில் நீங்கள் நிறைய முதியோர்களை பராமரிச்சிட்டு இருக்கீங்க. இந்த போதையிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் மறுவாழ்வு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இப்போ இந்த மாதிரி மூத்த குடிமக்களுக்காகனு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் என்னென்ன மாதிரியான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க மேம்?
மூத்த குடிமக்களுக்கான உணவு மத்திய அரசு நிதி உதவி கொடுக்குறாங்க மேடம், உதவியாக இருக்கிறாங்க. அலுவலக அதிகாரிகளும் எங்களுக்கு வந்து உதவியாக இருப்பாங்க.
மற்றும் வந்து மூத்த குடிமக்களுக்கு நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பேன். எப்படின்னு சொன்னாக்கா, ஒரு ரொம்ப ஒரு ரோட்ல ஒரு மாவட்ட அலுவலகம் அல்லது ஒன் ஸ்டாப் சென்டர் இல்லை ஆட்டோ டிரைவர்ஸ் இல்லை பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன், இவங்கள்ட்ட வந்து ரெஸ்கியூ பண்ணுறது மூத்த குடிமக்களை அப்படியே அந்த செட்டப்போடே கொண்டு வருவாங்க. செட்டப் மீனிங் எப்படி அழுக்கு, அவங்களுக்கு என்ன வியாதி இருக்குது, என்ன அவங்களுடைய ஃபீட்பேக்கே தெரியாமல் அப்படியே ஆட்டோவில் கொண்டு வந்து எங்கள்கிட்ட எங்கள் சென்டரில் எங்கள் மையத்தில் ரெஸ்கியூ பண்ணிடுவாங்க. அதை உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா at the time of present அவங்களுடைய மெடிக்கல் செக்கப் கொடுப்போம். ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுக்க வேண்டியது மெடிக்கல் செக்கப் கொடுத்துட்டு அந்த அடுத்து நாங்கள் என்ன செய்வோம்னா அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம். எங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்டில் பண்ணுவோம். நாங்கள் அதை யாரையுமே வற்புறுத்தி செய்ய மாட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு 1.5 hour பேசுவோம். அவங்க புரியாத சூழ்நிலை, அவங்களோட டோட்டலாக மறந்துருப்பாங்க, அவங்களோட தன்மையிலே மறந்து தான் ரோடுவே போகிறாங்க. எங்கேயுமே ஒரு விரக்தியில தான் அவங்க வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன்லேருந்து விரட்டப்படுறாங்க. அந்த சூழ்நிலையை நம்ம உள்ளத்துக்கு வரும்போது இந்த பாசங்களெல்லாம் அவங்கள்ட்ட பாசமாக அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை நாங்கள் அக்கறை முக்கியத்துவம் கொடுக்கறது ஹெல்த் கண்டிஷன், ஃபுட்டு, இது மூணுலையுமே நாங்கள் அக்கறை எடுத்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணும்போது அவங்களுடைய உணர்வுகளை அடுத்து ஒரு 1 டே 2 டேஸில் அவங்களோட உணர்வுகளை நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம். இப்போ எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது அவங்க எங்கள் வீட்டை விட இங்கே நல்லா இருக்குது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், என்னுடைய லாங் லைஃப்பும் நான் இங்கே இருந்துக்கிறேன், இறக்கும் தருவாயில கூட எனக்கு இந்த இடம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அதன்படி தான் அவங்க வந்து அவங்க வீட்டில் அவங்களுடைய செல் நம்பர் வச்சுருந்தா செல்லுக்கு அடிப்போம், அவங்களுடைய மகள் இருந்தால் மகளுக்கு அடிப்போம். அதில் யாரும் இங்கே இருக்கிறாங்க, இந்த இடத்துலேருந்து இங்கே வந்து நாங்கள் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம், நீங்கள் வந்து பார்க்குறாங்கன்னா பார்க்கலாம், இல்லை நீங்கள் உங்களுக்கு காணாமல் போனாங்கன்னா இங்கே இருக்கிறாங்க, நாங்கள் வந்து நீங்கள் அழைச்சிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு அனுமதி உண்டுன்னு அவங்கள்ட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் நாங்கள் பேசுவோம்.
Super ma'am. இப்போ மூத்த குடிமக்களுக்குன்னு இவ்வளோ விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ உங்க மையத்துல எவ்வளோ மூத்த குடிமக்கள் இருப்பாங்க மேம்?
25 பேர் இருக்காங்க மேடம். 23 பேர், 2 ஆண்கள் இருக்கிறாங்க.
ஓகே மேம், அத்தனை பேரையும் உங்களுடைய ஒரு தாய் தகப்பன் மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். எங்களுடைய அம்மாவுக்கு செய்யாத ஒரு செயல்கள், எங்கள் அப்பாவுக்கு கொடுக்காத ஒரு அன்பு, இது எல்லாமே டோட்டலாக 25 நபர்களும் என் மூலமும் என்னுடைய மையத்தின் மூலமும் பெறுறாங்க மேடம்.
நிச்சயமா உங்களுக்கு எல்லாருடைய ஆசையோட நீங்க அதை இன்னும் மென்மேலும் செய்யணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். இதை தாண்டி போதை பழக்க வழக்கத்தை தவிர்க்கக்கூடிய மையத்துல அவங்களுக்குன்னு சொல்லி நீங்க என்னென்ன மாதிரியான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க மேம்?
அவங்களுக்கு வந்து மேடம் எல்லா இடங்களிலுமே வந்து கமர்ஷியல் மீனிங் அவங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அமௌண்ட் வாங்கிட்டு தான் செய்வாங்க. நம்மளுக்கு மத்திய அரசு வந்து நிதியுதவி ஒதுக்குறாங்க. அந்த ஒதுக்குறதுல நாங்கள் வந்து மானியம் பெற்று இவங்களுக்கு இலவசமான ஆலோசனை, மருத்துவ ரீதியான இலவசன உணவு, உடையும் கிடையாது, மற்ற எல்லாமே இலவசமா போயிடுறாங்க. இதுல ஆலோசனை பயிற்சி மாதிரி நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க என்ன இந்த பழக்கத்திற்கு எப்படி முன் வந்து இதுல வந்து நீங்க எப்படி அடிமையானங்கிறத ஃபர்ஸ்ட் ஆலோசனையில கேட்டுக்குவோம். கேட்டுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்கள வந்து நாங்க ஒவ்வொரு வழியா கொண்டு வருவோம். ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில பிரச்சனையா, இல்ல மனைவி காரணமா இருக்காங்களா, இல்ல நண்பர்கள் காரணமா இருக்காங்களா, இல்ல எந்த அடிப்படையில நீங்க இதுக்கு ஆளானீங்க, அதனுடைய தத்துவம் என்ன, இப்ப ஏன் எங்க மையத்தை தேடி வந்தீங்க, இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, இங்க இருந்து பயனாளிகள் வந்து எனக்கு வந்து நீங்க அங்க போனா நல்லா மறுவாழ்வு அடைஞ்சு நம்முடைய வாழ்க்கைக்கு மீண்டும் ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கலாம் என்று கேட்டுதான் நாங்க வரோம்ட்டு நிறைய பயனாளிகள் அது மாதிரி வந்து ஒரு வருடத்திற்கு 200 பயனாளிகள் மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்குது. அதுல வந்து 50 பேர், 180 பேர் வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ள மனிதர்களாக குடும்பத்தோடு இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரம் அதை கொண்டு ஒரு வருஷத்துக்கு அப்படின்னீங்கன்னா 45 வருஷத்துக்கு கணக்கு பாருங்க. நிறைய மக்கள் எங்களால நிறைய பயனடைந்திருக்காங்க. வெவ்வேறு ஊர்கள்லையும் வெவ்வேறு இடங்கள்லையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம மையத்திற்கு வந்து இருப்பாங்க. 30 நாளும் வந்து அவங்கள வந்து ஒரு அடிமைத்தனத்திலிருந்து, குடிங்கிறது ஒரு நோய், அதை புரிய வச்சு நீங்க குடிக்கு வந்து அடிமைகள், இது இடையில் ஏற்பட்ட ஒரு தடங்கள், இதுல இருந்து நீங்க இணைந்து வர்றதுக்கான வழிமுறைகளை நாங்க கற்றுக் கொடுக்குறோம்.
உண்மையாவே இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களுடைய அனுபவத்துல பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு தருணம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க மேம்?
ரொம்ப சந்தோஷப்பட்ட விஷயம் என்னன்னாக்க, எனக்கு வந்து பொருளாதாரம் ஒரு தடங்களா இருந்தாலும் மக்களால் எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் இன்னைக்கு இந்த மையத்திற்கு வந்து ஒரு குடும்பமா இருக்கேன். என்னுடைய குழந்தைய நான் படிக்க வச்சிருக்கேன், என்னுடைய கடன்கள்லாம் அடைச்சிட்டேன். நான் இன்னைக்கு என் மனைவியோட சேர்ந்துட்டேன். எல்லோரும் என்னை வந்து ஒரு குடிபோதைக்கு ஆளான மனிதனா பார்க்காம அவங்களோட என்னை இணைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற தருணம் வந்து எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கும் சரி, புரிய வச்சிடறோம் நாங்க, இதுதான் வாழ்க்கைங்கிறதையும் புரிய வச்சிடறோம். இது வந்து இடையில ஏற்பட்டதுதான். நம்ம மனிதனா பிறந்தா எதையாவது நம்ம ஒண்ணு சாதிக்கணும். இது வந்து ஒரு பெரிய வியாதியும் கிடையாது. இதுல இருந்து நீங்க மீண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கலாங்கிற ஒரு ஆலோசனை கொடுத்து அவங்க வந்து எங்கள்கிட்ட டைரக்டா எங்களை பார்க்க வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்களை தேடி வருவாங்க ஒவ்வொரு நபரும். மாத்திரை மருந்துகளை எப்ப உடம்பு எப்படி இருக்கு, நாங்களும் அவங்கள தேடி போவோம், அவங்களும் எங்களை தேடி வருவாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இடைப்பட்ட காலகட்டங்கள்ல பேராவூரணி பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், என்னடா படித்த மாணவன் ஒருத்தன் இன்னைக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் 1 lakh salary வருதுங்க. அது எனக்கு இன்னும் மிகுந்த சந்தோஷம். என்ன போன மாசத்துல வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆறுதலாக இருந்து இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வர காரணத்துக்கு மதுபோதை மடிமை அவங்களே ஸ்பீச் கொடுத்துட்டு போனாங்க. அது இன்னும் வந்து 1 lakh சம்பளம் வாங்கி இன்னைக்கு நான் குடும்பமாக இருக்கிறதுனா அதுக்கு நீங்கள் தூண்டுதலாக இருந்ததுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டு போனது எனக்கு ஒரு சந்தோஷம் madam.
Super madam. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க ஒருத்தருக்கு மறுவாழ்வு கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ அது நிச்சயமாகவே அது ஒரு பெரிய பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இல்லங்கள் தொடர்பா வேற ஏதாவது உங்ககிட்ட புதுசா யோசனைகள், அதாவது புது முயற்சிகள் ஏதாவது இருக்கா மேம்?
புது முயற்சிகள்னா மேடம், மக்களுக்கு இன்னும் அதிகப்படியான மூத்த குடிமக்களுக்கான விழிப்புணர்வும் மதுபோதைக்கான விழிப்புணர்வும் இன்னும் தேவைப்படுகிறது. இன்னும் மக்கள் வந்து புரியாததாக செயல்பட்டு இருக்காங்க. அது முக்கியமா பெண்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கான விழிப்புணர்வு தேவைன்றது என்னுடைய நோக்கமும் கூட. இதை நான் வந்து என்னுடைய தொண்டு நிறுவனத்தின் மூலம் செயல்படுத்தலாம்னு ஒரு நோக்கத்தை இலக்கை நோக்கி போய்கொண்டே இருக்கிறேன் மேடம். ஏன்னா மக்கள் வந்து சில பேர் வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா கணவன் மாறும்போது பெண்கள் வந்து மாறதுக்கு ஒத்துழைப்பா இருக்கணும். பெண்கள் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு கணவன் மாறினாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு இன்னும் வரல மேடம். என்னுடைய ஒரு ஆப்ஷன் வந்து பெண்கள் வந்து இவங்க மாறும்போது அவங்களும் மாறணும் அப்படிங்கிறது குடும்ப சூழ்நிலையில நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இருந்தாலும் வீட்டுக்கு போன உடனே அவங்களுடைய மாற்றங்கள் நிறைய டிஃப்ரெண்டா இருக்குது. இவங்களுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு இவங்க அதுலேயே வந்து மறுபடியும் அவங்க வந்து இந்த நிலைமைக்கு தள்ளப்படுவாருங்கிறது பெண்களுக்கான விழிப்புணர்வு அதிகமாக தேவைப்படுதுன்னா, அதே மாதிரி மது போதையிலேருந்து விடுபடுவதற்கான விழிப்புணர்வும் தேவை. அதே மாதிரி மூத்த குடிமக்களுக்கான விழிப்புணர்வும், இந்த மூணுமே ஒரு விழிப்புணர்வா நம்ம சமுதாயத்துல கொண்டு வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அரசு சார்பா உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் கிடைக்குதா மேம்?
எனக்கு மத்திய அரசுலேருந்து நிதி உதவி கொடுக்குறாங்கம்மா மேடம். மூத்த குடிமக்களுக்கான நிதி உதவியும் கொடுக்குறாங்க, குடிபோதை மறுவாழ்வு மையத்துக்கான நிதி உதவியும் கொடுக்குறாங்க மேடம்.
Okay ma'am. இந்த அளவுக்கு நீங்க வளர்ச்சி அடைஞ்சு ஒரு மற்ற நபர்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு நபரா இருந்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு உங்களுக்கு பக்க பலமா இருக்கிறது அல்லது உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது அப்படின்னு யாரை நினைக்கிறீங்க மேம்?
என்னை நானே செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன் மேடம். செல்ஃபாக நம்ம இதை செஞ்சுட்டே தொடர்ந்து நம்மளுடைய இறுதி காலகட்டம் வரைக்கும் இதை ஒரு சேவையாக நினச்சி செய்யணும்னு எனக்கு ஒரு மன தைரியத்தை நானே எனக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் யார் எதை செய்தாலும் அதை அந்த நிமிஷத்தோட மறந்துட்டு அடுத்து என்ன செயல்படுத்தணும், நம்ம சேவைக்கான மோட்டிவேஷன் என்னன்றதை தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் மேடம். யோசிக்கிறேன், செயல்படுத்திட்டு இருக்கிறேன். அடுத்து நம்ம என்ன, ஏன்னா அதில் விழுந்துட்டோம்னா நம்ம வந்து அதுக்கு அடிமையாயிடுவோம். அதையே நினைச்சு நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகாம அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அதையும் தாண்டி வருவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய மன வலிமை. இறைவன் கொடுத்ததும் மக்களும் கொடுத்ததும் என்னோட பயணித்து வரும் பயனாளிகளும் எனக்கு கொடுக்கிற ஒரு நல்ல எண்ணங்களாக நான் நினைக்கிறேன்.
இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மறுவாழ்வு மையம், இன்னொரு பக்கம் தனக்கான குடும்பம்னு ஒன்று இருக்கு. இது எல்லாத்தையுமே ஒரு பெண்ணா இருந்து எப்படி சமாளிக்கிறீங்க மேம்?
நான் மேடம் செல்ஃப் நான் என்னோட மன தைரியத்தை ஒரு 5 நிமிஷம் யோசித்து செயல்பட்டால் எதுவும் நல்லதாகவே அமையும் அப்படிங்கிறத நான் மன உறுதியாக எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பொதுமக்களுக்கு எப்படி நம்ம சேவை செய்யணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும் மனசுக்குள்ளேயே ஓடிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கலாம். குடும்பத்துக்கு தகுந்தாப்புல குடும்பத்துல அனுசரணையா இருந்து அவங்களுக்கு பேருதவியா இருக்கணும், அதே மாதிரி மக்களுக்கும் பேருதவியா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆம்பிஷனும் கூட. என்னுடைய மொத்த டோட்டல் என்னுடைய வாழ்நாள் பூரா இதை நான் தொடர்ந்து செயல்படுத்தணும்னு தான் நினைக்கிறேன். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு போயிட்டு கரை சேர்க்கணுங்கிறது தான் என்னுடைய முழுமையான நோக்கம் தான் மேடம். வேற எதுவுமே கிடையாது.
இப்போ சரியான குறிக்கோளோட நல்ல மன உறுதியோட செயல்பட்டோம்னா நம்மளால கண்டிப்பா ஜெயிக்க முடியும்னு சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா வெற்றி கிடைக்கும், கிடைச்சிருக்கு.
உங்களை மாதிரியே சமூக சேவை புரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய தகவல்கள் என்னவா இருக்கும் மேம்?
தன்னம்பிக்கை என்னைக்குமே இழக்கக்கூடாது மேடம். ஆமா, எனக்கு தன்னம்பிக்கை நிறைய இருக்கு. தன்னம்பிக்கை இழக்காம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கையோடு எடுத்ததுன்னா எல்லாத்துக்குமே எல்லா சூழ்நிலையிலும் எதிர்கொண்டு வரலாம். அதே மாதிரி நம்மளோட அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது தகுதியான நபர்கள்ட்ட தகுதியான நடைமுறைகளை கடைபிடிச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே மேம், உங்களுடைய பேச்சிலேயே நீங்க எவ்வளோ பெரிய ஒரு தன்னம்பிக்கையான பெண்மணி அப்படின்றத எங்களால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த வகையில் ஒரு பெண்ணா மற்றொரு பெண்ணுடைய வளர்ச்சிக்கு நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
ஒவ்வொரு பெண்ணுமே தன்னம்பிக்கையோட எல்லா சூழ்நிலைகளையும் அனுசரித்து பொறுமையாக அதுக்கு ஒரு முடிவை எடுத்தோம்னா எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கும். எல்லா பெண்களுக்குமே நன்னடத்தை, பொருளாதாரம் எல்லாத்துலயுமே பொறுமையா அதை யோசித்து ஒரு முடிவு செய்து ஒவ்வொருடைய பெண்ணுக்கும் யோசிக்கிற திறன் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு. எல்லாருமே தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்கு யாரை அணுகணும், யாரு மூலம் அது சேர்க்கப்படும் என்பது அவங்களுக்கு நிச்சயமா தெரியும். அந்த மாதிரி இப்போ ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா எல்லா பெண்களும் நல்ல பெண்கள் தான் நான் சொல்றேன்.
இவ்வளோ நேரம் வந்து இந்த முதியோர் இல்லம் பற்றியும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணம் பற்றியும் நிறைய அனுபவங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. ஃபைனலாக Adirai FM நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன மேம்?
எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்கு முதலில் நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதிரி ஒரு கேள்விகளை இதுவரையும் யாருமே எப்பவும் ப்ரோக்ராம்ல கண்டக்ட் பண்ணதில்லை. இது வந்து எனக்கு ஒரு அரிய வாய்ப்பாகவும் மக்களுக்கு எங்களுடைய நிறுவனத்தை பற்றி எடுத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிங்க மேடம்.
இதுவரையும் யாருமே எடுத்து செய்ய முடியாத ஒரு சவாலான விஷயம் தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கையில் ஒரு குறிப்பிட்ட தொகை இருந்துச்சு அப்படின்னா கூட அதை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு மத்தியில் ஒரு முதியோர் இல்லம் வச்சு அதே நேரத்தில் போதை பழக்க வழக்கத்தை தடுத்து ஒரு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய மையத்தையும் வச்சு நீங்கள் செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய வளர்ச்சி இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு Adirai FM சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி மேம்.
நேயர்களே, இதுவரையும் நீங்களும் நிகழ்ச்சியை முழுமையா கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. Adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போறேன். நான் உங்க RJ Fahira. இது நம்ம Adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க Adirai FM, உங்க Adirai FM Adirai FM மகளிர் மட்டும்.